ம். நான் live போடுறேன், இங்க வரக்கூடாது.
அம்மா.
ஆ, சொல்லு சொல்லு, அப்படியே சொல்லு. லைவ்ல இருந்தீங்கன்னா ப்ளீஸ் மெசேஜ் பண்ணுங்க. அதே போடு.
நான் பார்த்துட்டு.
ம், சரி. குட் ஆஃப்டர்நூன் எல்லாருக்கும், குட் ஆஃப்டர்நூன். ஹாய், வணக்கம். மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? சாப்பிட்டேன். வணக்கம் டீச்சர் நானு. ஏன் பிரதர் சிரிக்கிறீங்க? டீச்சர்னு சொல்லிட்டு உங்களுக்கே சிரிப்பு வந்துருச்சு. அப்ப அது உண்மை இல்லை, அப்படிதானே? அப்படிதானே? சாப்பிட்டீங்களா பிரதர்? அப்படியே சிரிச்சுனே இருங்க.
ம்.
ம், சரி, கீழே உட்காரு. எல்லாருக்கும் அட்வைஸ் பண்றீங்க. அட்வைஸா? நான் யாருக்கு பண்ணேன்? நான் எப்ப பண்ணேன்? ஹாய். எதுக்கு இப்போ கத்துற? கீழே உட்காரு. நான் எப்போ பண்ணேன்? நான் யாருக்கு பண்ணேன்? Thank you, like பண்ணதுக்கு நன்றி. நேற்று பேசுனதை வச்சு சொன்னீங்க, சொல்றீங்களா? நேற்று வந்து எதனால அப்படி கேட்டாங்க? ஏதோ கேட்டாங்க, அப்போ வந்துருச்சு. ஹாய், இருங்க ஒரு நிமிஷம்.
Hi VBJ, thank you VBJ. நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க? ஹாய் பிரகாஷ், மதிய வணக்கம். சாப்பிட்டாச்சா? கண்ணாடி எடுத்தே வச்சிருக்கேங்க. எப்படி நீங்கள் லைவுக்கு வரும்? இப்போ சவுண்ட் கேக்குதுங்களா முத்துக்குட்டி? எப்படி லைவுக்கு வருவீங்கன்னு தெரியும், கலாய்ச்சிடாதீங்க. அந்த கண்ணாடி அன்னைக்கு போட்ட கண்ணாடி இல்லை, இது வேற கண்ணாடி. ஹாய், எப்படி இருக்கு? ஓகேங்களா? கழட்டிடலாமா? இது என் ஆத்துக்காரரோட கண்ணாடி. என்னோட கண்ணாடியை பசங்க உடைச்சிட்டாங்க. Thank you Prakash, nice, நன்றி. நான் சாப்பிட்டேன், நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா? எல்லாருக்கும் hi, thank you so much. லைவுக்கு வந்ததுக்கு நன்றி நன்றி. கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலர் சாங்க. எனக்கு போட தெரியாதுங்களே. Thank you, fourth like பண்ணவங்களுக்கு நன்றி. சாப்பிட்டேன் மருது பாண்டி, நீங்கள் சாப்பிட்டீங்களா? எப்படி இருக்கீங்க? லைக் பண்ணதுக்கு நன்றி. நம்ம கட்சியின் பெயர் thank you. நீங்கள் திருப்பூர் தானே? இல்லை, விழுப்புரம். என்ன ஸ்பெஷல்? இன்னைக்கு வத்த குழம்பு வச்சேன். சாப்பிட்டேன் மோகன்ராம், வாங்க. வணக்கம் எல்லாருக்கும், வணக்கம் வணக்கம், welcome all. பொய்லாம் சொல்லாதீங்க. என்னோடது சின்னதாக இருக்குது, இது கொஞ்சம் கண்ணாடி பெருசாக இருக்குது. என்னோட கிளாஸ் கொஞ்சம் சின்னதாக இருக்கும். ஹோட்டல் எப்படி இருக்கீங்க? இல்லை இல்லை, நான் ரெகுலராக லைவ் போட்டுன்னு வரேன். ஃபஸ்ட்டு ஒரு வாரம் போடாமல் இருந்தேன், அதுக்கப்புறம் இப்போ ரெகுலராக போட்டுன்னு தான் இருக்கேன். நீங்கள் தான் வரல. Okay Mohanram, bye, take care. Ramesh அண்ணா ஹாய், வணக்கம். இதோ இதை பின் பண்ணிடுறேன் பாருங்க. அண்ணா சாப்பிட்டீங்களா? Thank you Ramkumar brother. என்ன சாப்பிட்டீங்க? சிக்கனா மட்டனா ஃபிஷ்ஷா? நான் சாப்பிட்டேங்க. எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி லைவுக்கு வந்ததுக்கு. கண்ணாடி போடாத, நீ அழகா தெரிய மாட்ட. கண்ணாடி போடலைன்னா நீயே தெரிய மாட்ட. நான் லைக் போட்டு விட்டேன், சப்ஸ்கிரைப் பண்ணிட்டேன். அதே மாதிரி லைவில் இருக்கும் தொண்டர்கள் லைக் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. இல்லைன்னா எதிர்கட்சிக்காரன் பார்த்து என்ன என்ன.
Thank you. Like பண்ணது, சப்ஸ்கிரைப் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you so much. சாப்பிட்டு ஓடி வந்தேன். ஏன்னா லைவ் டைம் வந்துச்சுன்னா. Hi sweetie. Kavidasan hi, வணக்கம். அக்கா எந்த ஊரு? நான் விழுப்புரங்க. ஹரி ஹரி ஹாய், வணக்கம். நான் விழுப்புரம், விழுப்புரம். சாப்பிட்டேன், நீங்க சாப்பிட்டீங்களா? நான் எத்தனை மணிக்கு லைவா? 2:30, ஆஃப்டர் 2:30ங்க. மதி, எனக்கு தமிழ் தெரியாது. டேய், ஐயோ, ஃபோன் ஹேங் ஆகுதே. என்னன்னு தெரியலையே, ஃபோன் ஹேங் ஆகுது. ஐயையோ. இன்ஸ்டா பார்த்தீங்களா? சாரி, நான் இன்ஸ்டா பார்க்கல. No more time. இன்னைக்கு வேற கொஞ்சம் வெளியில் போயிருந்தேன். என் பேரே சொல்லுங்க. Hi Mathi, thank you so much மதி. என்னோட லைவுக்கு வந்ததுக்கு ரொம்ப நன்றி. பாட்டியே கேட்டதா சொல்லுங்க. ஃப்ரீயாக இருக்கும்போது லைவுக்கு வாங்க. கும்பகோணமா நீங்கள்? ஹாய்ங்க சங். ஹாய் கார்த்திக். அதான் அழகா டைப் பண்றாங்க. ஆமாம் ஆமாம், தமிழ் தெரியாமலே இவ்வளோ அழகா தமிழ்ல டைப் பண்றாங்க. அப்ப தமிழ் தெரிஞ்சா எவ்வளோ அழகா டைப் பண்ணுவாங்க பாத்துங்க. தூய தமிழ்ல பண்ணுவாங்க அப்பனா. ரமேஷ் அண்ணா போட்டிருக்கீங்க, இது இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்துருக்கீங்களா இன்ஸ்டாவில்? எல்லாரும் சாப்பிட்டீங்களாப்பா? லைவ்ல இருக்க எல்லாருமே சாப்பிட்டீங்களா? யார் எங்கேருந்து லைவ் வந்திருக்கீங்க கமெண்ட் பண்ணுங்க. புதுசாக யாராவது லைவ் பார்க்குறீங்கன்னா என்னோட பொய் சொல்லாதீங்க. நீங்களாவது நீங்க தான் ஒரே நான்வெஜ்ஜா வெளுத்து கட்டுறாள். சரி, நீங்க சாப்பிடலன்னு சொன்னா அதை நம்ப முடியுமா?
பிரதர் ராம்குமார் பிரதர், உங்களுக்கு ஹாப்பி நியூ இயர். உங்களுக்கும் உங்க ஃபேமிலிக்கும்.
போய் போய்.
சரிந்தா வச்சுக்கோ. உடைக்கக்கூடாது. அப்பா வந்தா என்னதான் திட்டுவாங்க, சரியா? கம்முன்னு வச்சுன்னு இருக்கணும்.
அப்பா
அப்பா வந்து கீழே உட்காரு. லெமன் ரைஸ் நான் ஆக மாட்டேன். 90 செகண்ட் தான் வீடியோ அனுப்ப முடியும். என்னோடது 6 மினிட் அனுப்ப முடியல. அப்படிங்களா? கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி கட் பண்ணி அனுப்புங்க, நான் பார்த்துக்கிறேன். Thank you. நம்ப முடியலன்னு சொன்னதுக்கா thank you. மா மதிஷ்டி, மா மதிஷ்டியா? மதிஷ்டியா? Thank you, thank you. இந்த வருஷம் உங்களுக்கு எல்லா சீரும் சிறப்புமே நல்லபடியாக நடக்கணும்னு சொல்லிட்டு என் சார்பாகவும் என் ஃபேமிலி சார்பாகவும் வாழ்த்துக்கள். அப்புறம் இந்த வருஷம் ஏதாச்சும் ரிசொல்யூஷன் எடுத்திருக்கீங்களா? இதெல்லாம் பண்ணக்கூடாது, இதுக்கப்புறம் இது பண்ண மாட்டேன், இப்படி நடந்துக்குவேன், அந்த மாதிரி ஏதாச்சும் என்னன்னு எடுத்திருக்கீங்களா? குழந்தைங்களெல்லாம் லைவ்ல காட்டக்கூடாதுங்க. நல்லா டயட்ல இருக்கு. நான் நம்பவே மாட்டேன் நீங்க எது சொன்னாலும். Hi Senthil, how are you? சீரு சீரு யாருப்பா தருவா? வீடியோவில் டான்ஸ் ஆடுவது யாரு? நீங்க எந்த ஊர்? நான் விழுப்புரங்க. ட்ரிபிள் எஸ். ஆமாம், நான் எடுத்திருக்கேன். சொல்லுங்க, என்ன என்ன ரிசொல்யூஷன் எடுத்திருக்கேன்னு சொல்லுங்க. வணக்கம் சுந்தரம், நீங்க எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நல்லா இருக்கேன், சாப்பிட்டேன். அக்கா நீங்க பேசுறது எனக்கு கேட்கல. இப்ப கேக்குதுங்களா? உண்மையை மட்டும்தான். அப்படி ஒரு ரிசர்ச் எடுத்துட்டு நீங்க இப்படி சொன்னா அது யார் நம்புவாங்க? நீங்க நம்புற மாதிரி சொல்றீங்களா? நான் சாப்பிட்டேங்க ஃபயர் விக்கி, நீங்க சாப்பிட்டீங்களா? மதிய வணக்கம் எல்லாருக்குமே. ஹாய். லைவ்ல இருக்க எல்லாருக்குமே பெரிய hi. Thank you so much லைவ்க்கு வந்ததுக்காக. அக்கா வீடுகள் பிள்ளைகள் வச்சிருக்கீங்களா? வீடுகள் பிள்ளைகள் வச்சிருக்கீங்களான்னா என்னங்க புரியல. சரிங்க அண்ணா, கண்டிப்பா பாக்குறேன், இன்ஸ்டா பாக்குறேன்.
பிரேக் பண்ணிட்டீங்களா? Super, super. நான் பரோட்டா சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீர்கள்? நான் வத்த குழம்பு. நீ சாப்பாடு சாப்பிட்டியா? ஆ, okay, super. Very good. Good girl. கீழே உட்காரு. நீ குட் கேர்லா பேட் கேர்லா? குட் கேர்லா இருந்தா கீழே உட்காரணும். அப்புறம் மிஸ்ஸு கிட்ட உன்னை மாட்டி விட்டுருவோம். மாடி உட்காந்து கீழே எல்லாம் மிஸ் கிட்ட மாட்டி விட்டுருவேன். கீழே தான் உட்காரணும், பின்னாடி எல்லாம் வரக்கூடாது. இப்போ போனோம்ல, அண்ணனை மாட்டி விட்டு வந்தல, அது மாதிரி உன்னையும் மாட்டி விட்டு வந்துடும். போய் உட்காரு போ. ரமேஷ் அண்ணா, நீங்க என்ன இந்த வருஷத்துல இருந்து நான் இது செய்ய மாட்டேன், இது செய்வேன் அப்படின்னு சொல்லிட்டு ஏதாச்சும் ரெசல்யூஷன் எடுத்திருக்கீங்களா? அப்படியே உட்காரு கீழே. ஒரு நிமிடம் இருங்க, லிங்க் ஷேர் பண்ணிட்டு வரேன். ஓகே அண்ணா, okay. Hi, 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 hello அண்ணா, வணக்கம். சாரி, மதிய வணக்கம். சாப்பிட்டீங்களா? என்ன சாப்பிட்டீங்க? Happy new year. LPK boys, ஹாய்ங்க. வந்து ஆமாங்க, எனக்கு ரெண்டு பசங்க இருக்காங்க. ஹாய் தேவிகா செந்தில்குமார், நீங்க எப்படி இருக்கீங்க? நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அண்ணா. செல்வராஜ் அண்ணா, வீட்ல எல்லாரும் எப்படி இருக்காங்க? எல்லாருக்கும் புத்தாண்டு வாழ்த்துக்கள் சொன்னதா சொல்லிடுங்க. என் ஃப்ரெண்ட்ஸ் வருவாங்க. ஓகே அண்ணா, ஷேர் பண்ணுங்கண்ணா. Thank you, பண்ணுங்க. நாங்க எல்லாரும் சாப்பிட்டோம். நாங்க எல்லாரும் ரொம்ப நல்லா இருக்கோம் அண்ணா. 14th mother வணக்கமா. ஏய், சவுண்டு குறைடா. கண்ணாடி எடுத்து மேலே வைடா, உடச்சிக்க போகுது. Thank you அண்ணா. என்னோட ரீசொல்யூஷன்லாம் கேட்டிங்கன்னு வச்சுங்க, அசந்து போயிடுவீங்க. அதெல்லாம் நடக்காதது. இருந்தாலும் நானே ஒரு கற்பனையாக எடுத்து வச்சிருக்கேன்னு வச்சுக்கோங்களேன். No comments. என்ன எடுத்து வச்சிருக்கேன் தெரியுங்களா? இந்த வருஷத்துல முதல் முறை, முதல் முதல்ல விலைவாசி குறையணும். அதுதான் என்னோட ரீசொல்யூஷன். சவுண்டு குறைச்சிட்டு அதிகமா வச்சாங்க திட்டுறாங்க. சத்தம் கேட்கலையா உங்களுக்கு? செந்தில்குமார்.
செந்தில்குமார், அர்ச்சனா.
கண்டிப்பா அண்ணா, கண்டிப்பா. அக்கா லைஃப் லைவுங்களா? லைவ் வந்து 2:30க்கு ஸ்டார்ட் பண்ணுவேன். ஒரு 1 ஹவர் இந்த ரேஞ்சுக்கு போடுவேன். வாய்ப்பு இல்லை ராஜா. அதுதான் நான் சொல்லிட்டேன்ல, நடக்காத ஒரு விஷயத்தை தான் நான் ரெசல்யூஷனாக எடுத்திருக்கேன் அப்படின்னு. அது ஒரு ஆசை தான் நடக்கும்னு சொல்லிட்டு. என்ன அப்படி சொல்றீங்க செல்வராஜ் அண்ணா? Thank you Soumya. Hi. சாப்பிட்டியா சௌமியா சிஸ்டர்? மறக்காம உங்க கமெண்ட்ஸ் எல்லாம் படிச்சுட்டு தான் இருக்கேன். எல்லாரோட கமெண்ட்ஸும் படிச்சுட்டு தானே இருக்கேன். கீழே விழுந்துட்டு போறடா. மேலே வச்சுட்டியா? ஆ, சரி சரி, super. Okay sister, today college போனீங்களா இல்லை லீவ்ல இருக்கீங்களா? அ, ஆ, இ, ஈ என்னோட பிறந்த நாள் அப்படிங்களா? அப்படின்னு ஒரு பிறந்த நாள் இருக்குதுங்களா? இப்பதான் நான் கேள்விப்படுறேன். சவுண்ட் இவ்வளோ வைக்காதடான்னு தானே சொல்றேன். குறை சவுண்டு குறை. இன்னும் கொஞ்சம் குறை. எவ்வளோ குறைச்சிருக்கா? ஒண்ணுக்கு மேல வைக்க கூடாது. காலேஜ் முடிச்சிட்டேன் அக்கா. Okay okay. உங்கள் தங்கை வனிதா சாப்பிட்றாளா? சாப்பிட்டுன்னு தான் இருக்கேன் ஏற்கனவே. ஹாப்பியா இருக்கணும்னு சொல்லிட்டு சொல்றீங்களா? அது நம்ம கையிலயா இருக்கு? சூழ்நிலை எப்படியோ அதை பொறுத்து தான் இருக்குது ஹாப்பியா இருக்கணும்னு. நடக்காத ஒரு நற்பாசன்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா? அது மாதிரி நடக்காத ஒரு ஆசை தான். இருந்தாலும் நடந்துச்சுன்னா சந்தோஷமா இருக்கும். சாப்பிட்டேன் சாப்பிட்டேன் தேவிகா செந்தில்குமார். நீங்கள் சாப்பிட்டீங்களா? எத்தனை பிள்ளைங்களா? ரெண்டு. யாரு அக்கா, உங்க பாப்பாவா? யார சிஸ்டர் கேக்குறீங்க? Thank you அண்ணா, ரொம்ப நன்றி. நான் சொன்னா நடக்கும், ப்ராமிஸ். அப்படிங்களா? உங்களுக்கு கருணாக்காண்ணா? நாக்க நீட்டுங்க பார்க்கலாம். அப்படிங்களா? நன்றி, உங்க அன்புக்கு நன்றி. ராம்குமார் பிரதர், உங்களுக்கு கருணாக்குங்களா? என் தங்கச்சி யாருன்னு கேக்குறீங்க சௌமியா சிஸ்டர்? தேவிகா சிஸ்டரை கேக்குறீங்களா? இல்ல, அவங்களும் லைவுக்கு புதுசாக தான் வந்திருக்காங்க.
வத்த குழம்பு, வத்த குழம்பு. மணத்தக்காளி வத்த குழம்பு. மாம்பாக்கம் உளுந்தூர்பேட்டையிலிருந்து நான் உங்கள் தங்கச்சி. ஓகே அண்ணா, நன்றி. Thank you so much உங்களோட அன்புக்கு. கறி எடுத்து போகிறேன். அப்படிங்களா? எடுத்துட்டு போங்க, சாப்பிடுங்க. வத்த குழம்புண்ணே, வத்த குழம்பு, மணத்தக்காளி வத்தல், மணத்தக்காளி பறிச்சு, பழமா இருக்கும்போது பறிச்சு, வத்தலா காய வச்சு, நானே ரெடி பண்ணி வத்த குழம்பு செஞ்சேன். கீழே உட்கார வரேன். என்ன விஷயம் உனக்கு? என்ன வேணும்னு சொல்லு. அது அங்கே தானே இருக்குது, இங்கே ஏன் வர? அங்கே போய் அங்கே தான் போகணும். சரி இருங்க, எல்லாருக்கும் இருங்க, ஒரு நிமிஷம் இருங்க. லைவ் ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறேன், இருங்க, ஒரு ஒர்க் இருக்குது. அப்படியே எல்லாரும் திரும்பி வந்துருங்க, ஒரு 10 மினிட்ஸ்க்குள்ளே வந்துடுவேன். என்ன விஷயம் சொல்லு உனக்கு?